மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கான தாக்கல் வந்து நிர்மலா சீதாராமன் நேற்று வந்து தாக்கல் செஞ்சாங்க. பல கட்சிகள் இதுக்கு வந்து எதிர்மாறலாக வந்து நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தான் வந்து, அதாவது காசு அதிகமாக சம்பாதிக்கிறவங்க கிட்ட நீங்கள் வரியை எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு போங்க, ஆனால் வந்து ஒரு நடுத்தரப்பட்ட மக்கள், மிடில் கிளாஸ் கீழே உள்ளவங்க கிட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் சோப்பு, சீப்பு, பேஸ்ட்டு, பெட்ரோலு, டீசலு இந்த வரியை நீங்கள் வந்து கம்மி பண்ணாதானங்க நாட்டில் வந்து ஏழைகள் வந்து மேலே வர முடியும். ஒவ்வொரு பொருளும் ஜிஎஸ்டி வரி வந்து நீங்கள் போட்டு வாங்கும்போது நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா நீங்கள் மாதம் சம்பாதிக்கிறவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து வரி நீங்கள் கட்ட வேண்டாம்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்கக்கிட்ட நீங்கள் வரியை வாங்கிக்கிட்டு மிடில் கிளாஸ் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும், அரிசி, பருப்பு, எண்ணெய், இதோட ஜிஎஸ்டி வரியை நீங்கள் கம்மி பண்ணீங்கன்னா தான்.